ஸ்ரீ மாத்ரே நமக. நம்ம அன்பர்கள், நம்ம சப்ஸ்கிரைபர்கள் எல்லோரும் நிறைய பேர் கேட்டுட்டே இருந்த ஒரு விஷயம் என்னன்னா, எங்கள் வீட்டில் வந்து பொண்ணு இருக்குது, மாப்பிள்ளை இருக்குது, அவங்களுக்கு கல்யாணம் முடியல, அதுக்கு வரன் பார்க்கலான்னு பார்த்தா ஒரு ஜாதகம் கூட கிடைக்கவே மாட்டேக்கு, அதுக்கு என்ன சார் பண்ணலாம் அப்படின்னு நிறைய பேர் கேட்டதுனால வாராகி மேட்ரிமோனி டாட் காம் அப்படிங்கிற ஒரு வெப்சைட்டை நம்ம உருவாக்கியிருக்கோம். இது முழுக்க முழுக்க பதிவு கட்டணம் இலவசம். இதில் நீங்கள் ஏதாவது பதிய நினச்சிங்கன்னா உங்கள் வீட்டில் யாராவது வரன் பார்த்துட்டு இருந்தா, பையனுக்கோ பொண்ணுக்கோ இருந்தால் நீங்கள் பதியலாம். இது சம்பந்தமான முழு விவரங்களும் இந்த கீழே இருக்கக்கூடிய இந்த நம்பரை தொடர்பு பண்ணீங்கன்னா உங்களுக்கு முழு விவரங்களும் அனுப்பி வைக்கப்படும். நன்றி. ஸ்ரீ மாத்ரே நமக. நம்முடைய srividyachannel நேயர்களில் நிறைய பேர் கேட்ட கேள்வி, நம்ம வீட்டில் தீபம் ஏற்றுறோம், இந்த தீபங்கள் ஏற்றுவதனால என்னென்ன பலன் சார்? அதாவது நெய்யில் தீபம் ஏற்றலாமா, இழுப்பெண்ணெயில் ஏற்றலாமா, விளக்கெண்ணெயில் ஏற்றலாமா, நல்லெண்ணெயில் ஏற்றலாமா, வெள்ளியில் ஏற்றலாமா, வெங் இப்படி நிறைய கேட்டுகிட்டே இருக்காங்க. சரி, ஒவ்வொரு விஷயத்துக்கும் என்னென்ன பலன் இருக்குது அப்படின்னு ஒரு வீடியோவை பதிவிட்டுருக்கலாம்னா அந்த வீடியோவை பதிவிடுறோம். சரி, இப்படி தீபம் ஏற்றுவது ஒவ்வொன்றுக்கும் என்னென்ன பலன் அப்படிங்கிறத பார்ப்போம். தீபம் ஏற்றுவதால் ஏற்படும் நற்பலன்கள்னு பார்க்கும்போது, நெய் தீபம் ஏற்றினால் ஞானம் கிடைக்கும், அறிவு, ஞானம், திறமைகள் கூடும். அது ஒரிஜினல் நெய் வச்சு ஏற்றணும். இந்த கடையில் விற்கக்கூடிய அந்த விலங்குகள் கொழுப்பால் ஏற்றக்கூடாது. ஒரிஜினலாகவே நெய் இருக்கும், அந்த நெய்யை வாங்கி அந்த நெய்யை வச்சு தீபம் ஏற்றணும். எள் தீபம் ஏற்றினால் யம பயம் நீங்கும். அதாவது நல்லெண்ணெயில் தீபம் ஏற்றினா யம பயம் நீங்கும். இலுப்பை எண்ணெய், இலுப்பை எண்ணெயில தீபம் ஏற்றினா ஆரோக்கியம் தரும், குலதெய்வ அனுகிரகம் கிடைக்கும். ஆமணக்கு எண்ணெய், அதாவது விளக்கு எண்ணெய்ன்னு சொல்லுவாங்க, விளக்கெண்ணெயில தீபம் ஏற்றினால் சகல சம்பத்துகளும் ஏற்படும். வெண்கல விளக்கு வைத்து தீபம் ஏற்றினால் பயம் போகும். மண் அகல் விளக்கில் தீபம் ஏற்றினால் நினைத்த காரியங்கள் நடக்கும். பூமி சம்பந்தமான கோளாறுகள் விலகும். வீட்டில் ஏதாவது பூமி சம்பந்தமான வாஸ்து பிரச்சனைகளோ, பூமி சம்பந்தமான கோளாறுகள் இருந்தால், இல்லை இடத்துல ஏதாவது பிரச்சனைகள் இருந்தால், வழக்குகள் வம்புகள் இருந்தால் மண் அகல் விளக்குல தீபம் ஏற்றணும்னா சகல ஐஸ்வர்யங்களும் சகல சம்பத்துகளும் சகல ஞானங்களும் கிடைக்கும். இப்போ நாங்கள் குறிப்பிட்டிருக்கக்கூடிய அந்த தீபங்கள் எல்லாமே நீங்கள் ஏற்றி பலன் பெறணும் அப்படிங்கிற உயர்ந்த நோக்கத்தோடு தான் இது வெளியிட்டிருக்கோம். இது உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம நம்முடைய ஸ்ரீவித்யா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணுங்க. உங்க நண்பர்கள் உறவினர்களுக்கும் இதை ஷேர் பண்ணுங்க. நன்றி. ஸ்ரீ மாத்ரே நமக. நமது சப்ஸ்கிரைபர்கள், நம்ம அன்பர்கள் எல்லோரும் பயன்படணும் அப்படிங்கிற உயர்ந்த நோக்கத்தோட தெய்வீக பொருட்கள், ருத்ராட்சம், தாமரமணி மாலை, கருங்காலி மாலை, ஸ்படிக மாலை, கோமதி சக்கரம், மகாலட்சுமி சோழி, அஞ்சனைக்கல், அரகஜா, புனுகு, இப்படி தெய்வீக பொருட்கள் எல்லாருக்கும் கேட்குறாங்க. அவங்களுக்கு நம்மால முடிந்த அளவு குறைந்த லாபத்துல, ரொம்ப விலை இல்லாம இந்த சரியான விலையில எல்லாரும் கொடுக்கணும் அப்படிங்கிற உயர்ந்த நோக்கத்தோட நம்ம எல்லா பொருட்களும் விற்பனை செய்து கொண்டிருக்கிறோம். அப்படி அந்த பொருட்கள் உங்களுக்கு தேவையாக இருக்கு, அது சுத்திகள் செய்து பூஜைகள் செய்து நியாயமான முறையில் தர்மமான முறையில் கரெக்டாக உங்களுக்கு வேணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா இந்த கீழே இருக்கக்கூடிய நம்பரை தொடர்பு கொண்டீங்கன்னா எங்கிட்ட இருக்கக்கூடிய பொருட்களோட விலைப்பட்டியல் உங்களுக்கு அனுப்புவோம். அந்த விலைப்பட்டியலை நீங்கள் பார்த்துட்டு உங்களுக்கு என்ன பொருள் வேணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா உங்களுக்கு நாங்கள் தபால்லையோ கொரியர்லையோ பார்சலாவோ உங்களுக்கு அனுப்பி வைப்போம். இந்த கீழே இருக்கக்கூடிய நம்பரில் வாட்ஸ்அப்பில் உங்களுக்கு தெய்வீக பொருட்கள் வேணும் அப்படின்னு நீங்கள் தொடர்பு கொண்டீங்கன்னா நாங்கள் உங்களுக்கு விலைப்பட்டியல் அனுப்பிச்சு அந்த பொருட்களை நீங்கள் பார்த்து வாங்கிக்கலாம். உங்களுக்கு தேவை இருந்தால் இந்த கீழே இருக்கக்கூடிய நம்பரை வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி.